அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, நம் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாள் பார்த்திங்கன்னா சாபம் நமக்கு இல்லை. ஏனென்று பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்திலிருந்தும் நம்முடைய சாபத்திலிருந்தும் மீட்டார். இந்த சாபம் என்றால் என்ன? சாபம் அதாவது நம்ம வாயிலிருந்து புறப்படுற வார்த்தைகள், அதற்கு அத்தனை வல்லமை உண்டு. சரி, இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா சாபம்னா என்னன்னு பார்க்கலாம். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்தில் 15ஆம் வசனம். இப்போ காயினை குறித்து காயின் செய்த தன்னோட ஆபேலை அவன் கொலை செய்த காரியத்தின் மூலமாக கர்த்தர் அவனை பாருங்க, 15ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி அவனுக்காக ஒரு தண்டனை கொடுக்கிறார். 14ஆம் வசனத்தில் உங்களுக்கு குறிப்பாக சொன்னால் இன்னும் உங்களுக்கு புரியும். 14ஆம் வசனத்தில் பாருங்கள், ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனம். இன்று என்னை இந்த தேசத்திலிருந்து துரத்தி விடுகிறீர், நான் உமது சமூகத்தை விலகி மறைந்து பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பேன், என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொன்று போடுவானே என்றான். இப்படி காயின் கர்த்தரிடத்தில் கூறும்போது அப்போ கர்த்தர் சொல்கிறார் 15ஆம் வசனத்தில், அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி காயினை கொல்லுகிற எவன் மேலும் 7 பழி சுமரும் என்று சொல்லி காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா செய்த காரியத்தின் மூலியமாக 7 பழி சுமரும். இப்போ இதிலேருந்து இந்த காயினுடைய வம்சத்திலேருந்து பார்த்தீங்கன்னா காயினுக்கு பிறந்த வம்சங்கள் இதுலேருந்து 7 பேர். இந்த 7வது அவனுடைய தலைமுறையில் லாமேக்கு தான் இந்த 7வது தலைமுறையாக வருகிறார். இங்கே இந்த 7வது தலைமுறையாக வர்ற அந்த லாமேக்கு சொல்கிறார். அதே ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், காயினுக்காக 7 பழி சுமருமானால் லாமேக்குக்காக 77 பழி சுமரும் என்றான். இப்போ வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகளை பாருங்க. காயினுக்காக 7 பலி, இப்போ அதே லாமேக்கு தான் சொல்கிறாரு, காயினுக்கு 7 பலி சுமருமானால், இவன் தான் காயின்லேருந்து 7வது தலைமுறை. இந்த லாமேக்கு சொல்கிறார், காயினுக்காக 7 பலி சுமருமானால் லாமேக்குக்காக 77 பலி சுமரும். இவர் வாயிலிருந்து விழுந்தது. இதோட முடிவு எங்கே போச்சு தெரியுங்களா? காயினுக்கு ஒரு 7, லாமேக்கு சொல்கிறாரு 77. அங்கே காயினுக்கு ஒரு 7, இவருக்கு ஒரு 7, அப்போது 777. இதோட சாபத்தின் முடிவு எங்கே போய் முடியுது தெரியுங்களா? அதே ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்தில் 31வது வசனம், லாமேக்குடைய நாட்கள் எல்லாம் 777 வருஷம் அவன் மரித்தான். இந்த வாயில் விழுந்த வார்த்தை தாங்க, இதுதான் சாபம். இப்போ பார்த்தீங்கன்னா இவன்லேருந்து ஒரு தலைமுறை, லாமேக்குடைய தலைமுறையிலும் பார்த்தீங்கன்னா இதில் 7 தலைமுறையும் வரும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏனோக்கு இந்த தலைமுறையில் வராது, கணக்கில் வராது. இதில் அவர் விழுந்த வார்த்தையுடைய கணக்கு எதில் வந்து முடிந்தது பாருங்கள். இதுதான் சாபம். நமக்கு முன்பாக ஒருவன் சாபம் பெற்றவனாக இருந்தான், அவன் 3ஆம் 4ஆம் தலைமுறை வரை நான் அதை நியாயம் தீர்ப்பேன் இருக்காரு. ஆனால் அந்த 3ஆம் 4ஆம் தலைமுறைக்கு அதுக்கு சம்பந்தமே இருந்திருக்காது. சாபத்தை பெற்றவர் ஒருவர் அவரோட வம்சங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கணும், அது சாபம். இந்த சாபத்தை தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த இரத்தத்தினால் நம்முடைய பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நம்ம மீட்டார். அதனால தான் நமக்கு சாபம் ஒன்று இல்லை. இதுதாங்க இந்த நாளில் நம் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தின இந்த காரியத்தில் நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.